கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே கூட ஒரு வேத வார்த்தையை நாம் பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம், அதிலிருந்து சில வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பதினாலாவது வசனம், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள். எவ்வளோ ஒரு ஆச்சரியமான ஒரு வசனம் பாருங்க. பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். கர்த்தர் தான் நம்ம எல்லாரையும் படைச்சிருக்கிறார், நம்ம உண்டாக்கி இருக்கிறார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எப்படி உருவானோம் அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. புரியாத ஒரு புதிர் உலகத்தில் அது அது படைத்தவருக்கு மட்டும்தான் அது தெரியும். பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாக இருக்கவில்லை. அப்போ நம்ம எலும்புகள் நரம்புகள்லாம் உருவாகும் போது அவர் பார்த்துட்டே இருக்கிறார். அவர் ஒளிப்பிடத்தில் நமக்கு தெரியாது, ஆனால் விசித்திர வினோதமாக நம்ம உருவாக்கப்பட்டோம். ஆனாலும் நம்ம உருவாகும் போது நம்முடைய எலும்புகள் எல்லாமே அவருக்கு தெரியுமா, அவர் பார்த்துட்டே இருக்கிறாராம். என்னென்ன சதை எப்போ உருவாகுது, எலும்பு எப்போ உருவாகுது, இது எல்லாமே அவருக்கு தெரிந்திருக்கிறது. எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்லை? பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என்னுடைய அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கு பாருங்களேன். நம்ம யாருன்னே தெரியாது, உலக தோற்றத்துக்கு முன்னமே அவர் நம்மை நினைத்திருக்கிறார். இந்த உலகத்தை சிருஷ்டிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை அவர் யோசிச்சு வச்சுட்டார் மனதில். தாயின் கருவியில் உருவாவதற்கு முன்னமே நம்மை தெரிந்தெடுத்தார், நமக்கு தெரியும். ஆனால் இங்கே சொல்றது, கருவை கண்கள் கண்டது, ஒரு உறுப்புகளை அவயவங்களில் ஒன்றும் உருவாக இல்லாத போதே அவைகள் உருவேற்கப்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. எவ்வளோ ஆச்சரியமான ஒரு வசனம் பாருங்க. நம்ம இன்னும் உருவாகவே இல்லை, கை கால் எதுவும் முளைக்கல, நரம்பு எலும்பு எதுவுமே உருவாகலை. ஆனாலுமே எப்போ உருவாகும், எது எது எப்போ நடக்கும் எல்லாமே அவர் புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார். நம்ம நிறைய நேரம் பயப்படுறோம்ல வாழ்க்கையில், இது நடந்துருமோ அது நடந்துருமோ, என்ன ஆயிடுமோ, வாழ்க்கை எப்படி ஆயிடுமோ, இந்த திடீர்னு வேலை வாய்ப்பு இல்லைன்றாங்களே, திடீர்னு பிரச்சனைன்றாங்களே, திடீர்னு போராட்டன்றாங்களே, என்ன நடக்குமோ, நம்மளால் வாழ முடியுமா அப்படிலாம் நம்ம நிறைய யோசிக்கிறோம். ஆனால் பாருங்கள், நம்மளோட கரு உருவாகிறதுக்கு முன்னாடியே அவர் பார்த்துட்டே இருக்கிறார்னா, அப்போவே பார்த்தவர் உலக தோற்றத்துக்கு முன்னமே உங்களையும் என்னையும் நினைவிலை கொண்டு உருவாக்கி சிருஷ்டித்தவர் எப்படி நம்மளை விட்டுட்டு போவார்? எப்படி பாதையில் கைவிடுவார்? நம்மை மறக்காதவர், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தெய்வம் நம்மளை எப்படி விடுவார்ல? உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான்னு சொல்றாரு. எத்தனை வசனங்கள் நம்ம மேல அவர் வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்துகிறது இல்லை? இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். வாழ்க்கையில என்ன சோதனை வந்தாலும், என்ன பிரச்சனைகள் சந்திக்க நேரிட்டாலும், பயப்படவே கூடாது. எந்த சூழ்நிலையும் பயப்படக்கூடாது. எனக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிற கர்த்தர் உயிரோடு இருக்கிறார், எனக்கு பயம் கிடையாது, சிலுவையில் எனக்காக சகலத்தையும் செய்து முடித்திருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையோட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள்ள நம்மளோட வாழ்க்கையை, நம்மளோட தேவைகளை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபித்தோமானால் ஆசீர்வாதங்களை கட்டாயம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளை நான் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.